Hi friends, பாருங்கள் எங்கள் வீட்டு குட்டி மீன் டேங்க்கு எவ்வளோ அழகாக சுற்றுது பாருங்க. இப்போ தான் ஃபுட்டு போட்டேன். ஃபுட்டு ஓடி ஓடி தின்னு பாருங்க, அழகாக இருக்குது. ஃபிஷ் டேங்க் வைக்கிற ஐடியாவே இல்லை. நாங்கள் இந்த கைத்துமலை கோயிலில் வந்து தேர் திருவிழா நடந்தது இல்லைங்களா, அங்கே போயிருந்தப்போ திருவிழாவில் அந்த ரவுண்டு இது போட்டு பிஸ்கெட்டு காசு இதெல்லாம் வச்சுருப்பாங்க. அந்த கேம் விளையாண்டோம். அதில் வந்து இந்த பாட்டிலில் வந்து ஃபிஷ் வச்சுருந்தாங்க. எங்கள் வீட்டுக்காரர் வந்து விநாயகர் சிலைக்கு தான் ரிங் போட்டார். நான் வந்து ஃபிஷ் டேங்க் கொண்டு வந்துடுச்சு. அது வந்து சின்ன பவுலு, அவங்க கொடுத்தது வந்து சின்ன பவுலு. நான் வந்து அந்த சின்ன பவுலில் ஒரே ஒரு மீன் வளர்க்குறது சிங்கிளாக இருக்கே அப்படின்றதுனால இந்த தொட்டி வாங்கினேன். அதுக்கு ஜோடியாக 4 மீன் வாங்கிட்டு வந்தோம். இதோட ப்ரைஸ் வந்து 250. டேங்கோட ப்ரைஸ் வந்து 250. அந்த ஏர் பபுள்ஸ் வர்றது வந்து அது வந்து ஒரு 250. இந்த கல்லெல்லாம் வந்து அந்த செடி அந்த கல் இதெல்லாம் வந்து ஒரு 100 ரூபாய்க்குள்ள ஆச்சு. எப்படி இருக்குது டேங்க்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபிஷ்ஷுங்க எவ்வளோ அழகழகாக இருக்கு பாருங்கள். உங்கள் வீட்லேயும் ஃபிஷ் டேங்க் வச்சுருக்கீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நான் ஃபிஷ் டேங்க் வச்சுருக்கிறது. இதை எப்படி பார்த்துக்கணுன்னு எனக்கு தெரியாது. வீக்லி ஒன்ஸ் டைம் வந்து டேங்க் வந்து நம்ம தண்ணி மாற்றணும்னு சொன்னாங்க ஃபிஷ் வாங்கின இடத்துல. வீட்டில் எந்த மாதிரி மீன் வளர்த்தா நல்லதுன்னு சொல்லுங்கள். இது வந்து மீன் பேர் என்னன்னு தெரியல எனக்கு, நான் கேட்கல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. பாருங்க, கருப்பா எல்லார்கிட்டையும் பிடுங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறான். வெள்ளையனும் கருப்பனும்லாம் ரொம்ப சேட்டை பண்ணுறாங்க. இந்த ஆரஞ்சு மீனுங்கெல்லாம் பாவம் பாருங்க, ஓடி ஓடி விரட்டு.
இதில் வந்து 3 பிளான்ட்டும் வச்சேன். இதில் வந்து மணி பிளான்ட் ஒன்று, அவங்க வந்து செடியை வைக்கலான்னு சொன்னாங்க. அதனால நான் மணி பிளான்ட் சின்னதாக வச்சுருக்கிறேன். அது வந்து வேர் பிடிச்சா நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு அழகாக. ஏதாச்சும் மூட் சரியில்லை, கொஞ்சம் டென்ஷனாக அந்த மாதிரி இருக்குதுன்னா இந்த ஃபிஷ்ஷு பார்க்கும்போது மைண்டு வந்து ரொம்ப ரிலாக்ஸ் ஆகுது. மெயின் என் பசங்களுக்கு இது ரொம்ப பிடிச்சிடுச்சு. என் பையனால் தான் நான் பெரிய டேங்கே வாங்கினேன். நான் உங்களுக்கு அந்த குட்டி டேங்க்கும் காட்டுறேன் இருங்க. 50 ருபீஸ்க்கு வாங்கி கேம் விளையாண்டது. அந்த சின்ன டேங்க்கும் நான் காட்டுறேன் இருங்க. பாருங்கள், இந்த பவுல் தான் வந்தது நம்மளுக்கு. அந்த ரிங்கு போட்டதில் இருந்து தான் வந்தது. ஒரு மீன் இந்த நடுவில் இருக்குது பாருங்க செடி, அது இது செட்டாக வந்தது. இதில் வந்து ஒரு 2 மீன் தான் வளர்க்க முடியும்னு சொன்னாங்க. அதனால தான் நான் பெரிய டேங்க் வாங்கினேன். இது வந்து 250 தான். இதோட செட்டாக வந்து இது மேலே வைக்கிற மூடியும் வந்துடுச்சு. இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த கொசு இதெல்லாம் போய் முட்டை வைக்காமல் இருக்கிறதுனால இதை நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். நம்ம அந்த ஃபுட்டு வைக்கிறப்ப தான் அந்த மூடியை ஓப்பன் பண்ணுவேன். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. உங்கள் வீட்லேயும் ஃபிஷ் டேங்க் வச்சுருக்கீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.